Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது புது டிப்பரு. ரெண்டு டிப்பர் ஒரே ரேஞ்சில் இருக்குது. ஒரு டிப்பர் மட்டும் ஒரு 2000 3000 அதிகமாக வரும். அதில் 21 குறுக்கு சேனல் இருக்குது. ஒரு டிப்பரில் 20 குறுக்கு சேனல் இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் வண்டியை கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டி ரெடி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வண்டிக்கான வாடகை உங்களுக்கு தான். டிப்பரை நேரில் வந்து பாருங்கள். புதுசு சேல்ஸுக்காக வச்சுருக்கிறது. உங்களுக்கு பிடிச்ச டிப்பரை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். முன்னாடியே வந்தால் ஒரு டிப்பர் இருந்தால் ஒன்று தான் பார்க்க முடியும். ரெண்டு இருந்தால் ரெண்டு நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் பாருங்கள், டயரெல்லாம் ரன்னிங் கண்டிஷனுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இதே டயர்லாம் நீங்கள் ஓட்ட முடிஞ்சால் ஓட்டலாம், அப்படி இல்லைனா நீங்கள் போய் புது டயர் மாற்றிக்க வேண்டியது தான். ரன்னிங் கண்டிஷனுக்கு தான், அதுக்கு கேரண்டி கிடையாது. மற்றது எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. சேனல் வந்து இதில் 21 குறுக்கு சேனல் இருக்குது. சேஸ் வந்து சேனல் சேஸு, கட்டெல்லாம் நல்லா ஹெவியாகவே இருக்குது. எவ்வளோ வெயிட் ஏற்றினாலும் ஒன்றும் ஆகாது. டிப்பர் திக்னஸும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஹெவியாகவே இருக்குது. நல்ல திக்னஸான டிப்பர் தான். ஒரு மீடியமான குவாலிட்டின்றதை விட ஒரு நல்ல குவாலிட்டிலே இருக்குதுன்னு சொல்லலாம். டிப்பர் நேரில் வந்து ஓட்டு பார்த்துட்டு திக்னஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டிப்பரோட ரேட் வந்து 1,58,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து 1,55,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதில் வந்து 20 குறுக்கு சேனல் தான் இருக்குது. பாருங்கள், இதில் 20 குறுக்கு சேனல் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். மற்றபடி டயர் எல்லாமே ரன்னிங் கண்டிஷனுக்காக மட்டும்தான் கொடுக்குறாங்க. டூல்ஸ் பாக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் திருப்தியாக இருந்தால் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஹைட்ராலிக்கெல்லாம் வேலை செய்தா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம எடுக்கிறது எல்லாமே நேரில் எடுக்கிறது மட்டும்தான் வீடியோ போடுறோம். நேர்லேயே வந்து பொருளை பார்த்து தான் எடுத்து வீடியோ போடுறோம். நீங்களும் ஒரு தடவை நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் பேக் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே இரும்பு. ஜேசிபியில் வச்சு தள்ளுறதும் போது எந்த ஒடுங்களும் வரக்கூடாதுன்றதுனால இரும்பே போட்டு கொடுக்குறாங்க. சில இதுலலாம் சும்மா தகரம் இருக்கும். இது நல்லா சேஸோட இரும்பே எடுத்து வைக்கிறாங்க. பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள், சிங்கிள் சீட்டு தான். பிளாட்ஃபார்ம் எல்லாமே சிங்கிள் சீட்டு, டபுள் சீட்டு கிடையாது. திக்னஸும் நல்லா இருக்குது. வியூ வந்து நேரில் பார்த்தீங்கன்னாவே பிடிக்கும். ஜேசிபி தள்ளுறதுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஸ்டெப்ஸு எல்லாமே இருக்குது. டிப்பரும் நல்லா குவாலிட்டியான டிப்பர் தான். குவாலிட்டியான டிப்பர் புதுசாக வாங்கினா நீங்கள் எப்போ வேணாலும் விற்றுக்கலாம். விற்கும்போது உங்களுக்கு செகண்ட்ஸில் லாஸ் ஆகாது. செகண்ட்ஸில் எடுத்தால் நீங்கள் எடுத்துகிட்டு போய் வேலை செய்யணும். பாருங்கள், எல்லாம் இதுவும் ஒரே ஷீட் டிப்பர் தான். நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். டிப்பரோட ரேட்டு 1,55,000 1,58,000 ரெண்டு விலையில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், எல்லாமே 20 குறுக்கு சேனல், சேனல் சேஸ் தான். நல்லா ஹெவியான கட்டு, குறுக்கு சேனலும் நல்லாவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Salem type tipper, double door tipper நல்லா ஸ்ட்ராங்காக புதுசாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.